இப்போ இது எப்படி பழக்க வழக்கங்கள் உண்டு பண்ணுதா? ஒன்று வேலை பார்க்குற இடத்துல பழக்கம் இருக்கலாம், இல்லை அவங்க அம்மா அப்பா அந்த பையன் இருக்காங்களே அவங்க மூலமாக கூட இந்த பழக்கம் ஏற்பட்டிருக்காங்கிறது காதலுக்கும் காமத்துக்கும் கிடையாது. அது எல்லாருமே இப்போ பொதுவாக சொல்றாங்க, வயசுங்கிறது காதலுக்கு கிடையாது, காமத்துக்கும் கிடையாது. அதாவது மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வசியம், அப்புறம் இந்த மாதிரிப்பட்ட மந்திரக்கட்டு, வீட்டில் செய்வினை பிரச்சனை இருக்குது, வீட்டில் இருக்கிறது பேய் பிசாசு, அது மாதிரி இந்த வேலைக்காக போனேன் அங்கேயே போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டேன், இல்லை வேலைக்கு போன இடத்துல ஒரு பழக்கம் வந்துருச்சு, பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்க, இல்லை அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் ஆக ஸ்டேஜில் கட் ஆயிடுச்சு, இல்லை ஜாதக பொருத்தம் இல்லை, அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆனால் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தங்கிறத இவனை மயக்கிட்டாங்க அப்படின்னு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருள்வாக்கு சுவாமிஜி திரு சுனில் சுவாமிகளை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு அம்மா வந்து கமெண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவங்க பையனுக்கு 19 வயசு ஆகுதான். அவங்க வந்து வேலை செய்யற இடத்துல ஒரு பெண்ணோட தொடர்பு வந்து அந்த பெண்ணோடய அவர் தங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா 38 வயசு ஆகுதான். கிட்டத்தட்ட ஒரு தாய் ஸ்தானத்துலதான் இருக்காங்க அவங்க, அந்த வயசு வித்தியாசம் அப்படின்றது. ஆனா அந்த பையன் வந்து அவங்கதான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பையன் வயசுலயே ஒரு பையனும் இருக்கான். அந்த அளவுக்கு ஏஜ் உள்ள ஒரு அம்மா அவங்க. எப்படியாவது என் பையனை என்கிட்ட இருந்து மீட்டு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
இப்போ இது எப்படி பழக்க வழக்கங்கள் உண்டு பண்ணுதா? ஒன்று வேலை பார்க்குற இடத்துல பழக்கம் இருக்கலாம், இல்லை அவங்க அம்மா அப்பா அந்த பையன் இருக்காங்களே அவங்க மூலமாக கூட இந்த பழக்கம் ஏற்பட்டிருக்கலாம். இது போனால் வயசு வித்தியாசங்கிறது காதலுக்கும் காமத்துக்கும் கிடையாது. அது எல்லாருமே இப்போ பொதுவாக சொல்றாங்க, வயசுங்கிறது காதலுக்கு கிடையாது, காமத்துக்கும் கிடையாது. ஆனால் இந்த இது ஒரு எல்லை மீறுற வயது, இந்த 18 வயசு, இந்த 17 18, இந்த 19 வயசு, அதான் இந்த ஒரு 20 22 வயசு வரைக்கும் எங்க எது கிடைக்கும், எங்க எது பண்ணலாம். இப்போ சிலவங்க பொம்பளை பிள்ளை அதான் காதல் இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துல தன்னுடைய மைண்டை இது பண்ணி காதலுங்கிற விஷயத்துல அவங்க பின்னாடி சுத்துறது, அவங்களுக்கு செலவு பண்றது, இந்த மாதிரி ஒரு டாபிக்ல போறாங்க. இன்னொன்னு இந்த பசங்க கொஞ்சம் இந்த கல்யாணம் ஆனவங்க இந்த மாதிரி கொஞ்சம் எதிர்பார்ப்புகளுக்கு அவங்க வீட்டில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம், அப்போ அவங்களுடைய வயசுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட ஒரு அவங்க கொஞ்சம் பாசமாக கேராக பாத்துறது, அவங்க கொஞ்சம் நல்லது காசு பணம் செலவு பண்ணுறது, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு ஒரு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ ஒரு உதவி பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா அவங்கள கூட வேலை பார்க்குறாங்க, அதனால நம்ம போகிற வார வழியில தானே அவங்க வீடு இருக்குது, அப்போ போகும்போது கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு விட்டுட்டு வரும்போது அப்படியே கூட கூட்டிட்டு வர்றது, இப்படியே அந்த ஒரு பழக்கம் வந்து அதான் ஒரு ஒரு அரவணைப்பு, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம கூட இருக்கிற நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிற அப்படிங்கிற ஒரு இதுதான் ஒரு ஆளை நமக்கு காமத்துக்கு கொண்டு போகும். அவ்வளோ சீக்கிரமாட்டு ஒரு பொண்ணு ஒரு ஆணு கூட அவ்வளோ சீக்கிரமா நெருங்கி பழக மாட்டாங்க. அவங்க நெருங்கி பழகுறாங்கன்னா ஒன்று குடும்ப சூழ்நிலையா இருக்கும், இல்லை இவங்களுக்குள்ள இருக்கிற பழக்க வழக்கம் அடுத்த நிலைமைக்கு போயிடும். ஒரு 80% பேர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மாறுறாங்க. ஏதோ ஒரு சிலவங்க மட்டும்தான் காசுக்கோ இல்லைன்னா காமத்துக்கோ அதிகமாக அடிமையாகி இந்த மாதிரிப்பட்ட சின்ன பசங்களையோ இல்லைன்னா அவங்க ஏஜ்ல, அதாவது ஒரு பெண் தன்னுடைய எல்லை மீறிய ஒரு இதுக்கு, அதாவது தன்னுடைய அந்தரங்க விஷயங்கள்லயும் ஒருத்தனை ஈடுபடுத்துறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா ஒரு எதிர்பார்ப்பு, அவங்களுடைய பாசம் இல்ல அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்புக்காக மட்டுமே தான் இருப்பாங்க. அதிகமான பேர் என்னன்னா வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை, நிறைய கடன் கஷ்டங்கள் இருக்கும், வீட்டுல சோகங்கள் அதிகமா இருக்காது, வீட்டுல இல்ல கணவன் இல்லாம இருப்பாங்க, இருந்தும் வேற ஒரு பழக்கத்துல இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இல்ல கணவன் வீட்டுல இருப்பார், இந்த தாம்பத்திய விஷயத்துல ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது அவங்க அதை எதிர்பார்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு ரூபத்துல இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆள் அவங்க கிட்ட பேசும்போது, இல்லைன்னா அதை அப்ரோச் பண்ணும்போதோ, இல்ல இவங்க அவங்களுக்கு அது ஒரு ஈர்ப்பு, அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்கு அவங்க மேல ஒரு ஒரு அஃபெக்ஷன் உண்டாகும் போது என்ன பண்றாங்கன்னா அது ஒரு காமமா மாறுது. மாறி இந்த மாதிரிப்பட்ட ஒரு இது கண்டிப்பா இதுக்கு இது தீர்வு இருக்குது. அந்த அந்த வயசு கோளாறு தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். அப்ப அந்த வயசு கோளாறுங்கும் போது ஒண்ணு சொல்லி நம்ம புரிய வச்சாலும் வழங்க. ஆனா இதுல ரொம்ப ஊறி போயிட்டாங்க, இல்லைன்னா அவங்க பேசி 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 நீ இல்லைன்னா நான் செத்துடுவேன், இல்லைன்னா நீ இல்லைன்னா நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன், இல்லை உங்க வீட்டுல வந்துடுவேன், இல்லைன்னா உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், இல்லைன்னா கேஸ் கொடுத்துருவேன், இந்த மாதிரிப்பட்ட ஒரு இது, இல்லைன்னா இவங்களை பத்தி ஏதாவது ஒரு ஒரு பாசிட்டிவா இல்லை நெகட்டிவான ஒரு ஒரு இதை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் அவங்கள இது படுத்தி தான் இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துல அதிகமாக ஈடுபடுறாங்க. கண்டிப்பா அதுக்கான தீர்வு இருக்குது. ரெண்டு பேருமே எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த அம்மாவுக்கு நீ வேண்டாம் பண்ணி உன் வேலையை பாருங்கிற மாதிரியும், இந்த பையனும் இல்ல எங்களுக்கு எனக்கு இதுல இல்ல, நான் இதுல ஈடுபாடு இல்லை, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், ஏன்னா அந்த விஷயத்துல இருந்து அவனை திசையை மாத்தி வேற ஒரு திசை ஒண்ணு வீட்லயோ இல்லைன்னா குடும்ப சூழ்நிலை காரணமோ அந்த திசையை மாத்தி யாருக்குமே இந்த பிரச்சனை இல்லாம அதை விட்டு வெளியே வர்றதுக்கான வழிகள் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க இந்த கமாண்ட்ல ஒரு ஆள் தான் கேட்டிருக்காங்க. ஆனா எனக்கு தினம் தினம் ஒரு 100 கால் வருதுன்னா கண்டிப்பா ஒரு 5 காலாவது இதுல எனக்கு ஒரு இந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின் கண்டிப்பா இருக்குது. எங்க பையன் இந்த வேலைக்காக போனா அங்கேயே போயிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டேன், இல்ல வேலைக்கு போன இடத்துல ஒரு பழக்கம் வந்துருச்சு, பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்க, இல்ல அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் ஆக ஸ்டேஜ்ல கட் ஆயிடுச்சு, இல்ல ஜாதக பொருத்தம் இல்ல, அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆனா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தங்கிறத இவனை மயக்கிட்டாங்க அப்படின்னு. மயக்குனாங்க அப்படிங்கிறத விடவும் இவங்க பேசி பழகுனாங்கிறது அதிகமான உண்மை இதுல. ஏன்னா எல்லாருமே இந்த இதுல இப்ப ஈடுபு இதுல ஒரு சிலவங்க இது அதிகமா சிலவங்க மை வச்சோ இல்லைன்னா மருந்து கொடுத்தோ இல்லைன்னா அவங்க குடும்பத்துல இது பண்ணியோ பண்றாங்க. அதிகமா என்னவங்கன்னா அந்த வயசுக்கு கோளாறுனால அதிகமா பேச்சுகளும் அவங்கள பத்தி ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு, அதாவது அவங்க ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, அப்ப அவங்க மனசை திறந்து இவங்க கிட்ட பேசும்போது இவங்க இதுல கவுந்துடுறாங்க. அவங்களோட இதை சென்டிமெண்டா பேசி கவுந்துறதுனால அதிகமா இதுல ஆகுறாங்க. ஆனா வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா அவங்க மை வச்சிருப்பாங்க, மைக்கு இருப்பாங்க, அதுவும் இருக்குது. பட் அதை விடவும் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் தான் இதுக்கு அதிகமா காரணமா இருக்குது. அப்படி மை இது இருக்கிறவங்கள நம்ம இந்த சூழ்நிலையே இல்லை நம்ம செய்யறது தவறு அப்படிங்கிறத புரிய வச்சு நம்ம வெளியில கொண்டு வர்றதுக்கான வசியம் பண்ணிக்கிறப்ப முகமாத்தம், அதாவது அவங்கள கண்ட இவங்களுக்கு ஆகாத மாதிரி ஒரு ஆள் மட்டும் சண்டை போட்டு பிரிஞ்சோம்னா இன்னொரு ஆள் ஏதாவது தவறான முடிவு எடுப்பாங்க, இல்லைன்னா அது ஒரு பிரச்சனையில கொண்டு விடுவாங்க. நீங்க வர காரணமும் நோக்கமும் கரெக்டா இருந்துச்சுன்னா ரெண்டு பேருக்குமே ஆகாத அளவுக்கு முகமாத்தம் பண்ணுவோம். நீங்க உங்க வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குற மாதிரி அவங்களே செய்யற தவறு அவங்க உணர்ற மாதிரி முகமாத்தம் பண்ணி நீ உனக்கு எனக்கு ஆகாதுப்பா, நீ உன் வேலையை பார்த்துட்டு ஒதுங்குன்னு சம்பந்தப்பட்ட ஆளே சொல்லி பிரியிற மாதிரி நம்ம முகமாத்தம் பண்ணி கொடுப்போம். முகமாத்தம் பண்ணி கொடுத்தா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிச்சு எடுத்துடலாமா.
ரொம்ப நல்லா சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த விஷயம் பண்றதுக்கு, அதாவது இந்த பிரச்சனையில இருந்து அவங்க ரெண்டு பேரும் விடுவித்து அவங்க அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல இது பண்றதுக்கு எத்தனை நாள் எடுக்கும் கால அவகாசம்?
நோய்க்கு ஏற்ற மருந்து. இவங்க என்ன நிலைமையில இருக்காங்க. ஒரு சிலவங்களுக்கு 7 நாள்ல இந்த இது நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். 7ல இருந்து 21 நாள் அதிகபட்சமா ஒரு மண்டலம். அதாவது இந்த ஒரு மண்டலத்துக்குள்ளாடி கண்டிப்பா அவங்களோட நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது இருக்குது. கண்டிப்பா ஒரு ரவுண்டு சுத்தி வந்துடும். அந்த நேர நாடு காலங்கள் அடிப்படையில அதிகபட்சமா ஒரு மண்டலம் டைம் எடுப்போம். இருந்தாலும் மன ரீதியா இருக்கிறதுனால அவங்க அதை விட்டு வெளியில வந்தாலும் ஒரு 3 மாசம் 2 மாசம் அந்த கொஞ்சம் அந்த ஒரு ஒரு இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். ஆனா அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வந்துருவாங்க. அதை புரிந்து திருப்பி அடுத்த இதுல அவங்க செயல்பட்டு திரும்பவும் பழைய மாதிரி நல்ல இதா ஆகுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன கால அவகாசம் தேவைப்படும். ஆனா அந்த பிரச்சனை விட்டு வெளியில வந்து இவங்க அதை வேற ஒரு இதாக அதை திசை திருப்பி இல்ல வேற ஒரு இதுல அவங்க கல்யாணமோ இல்ல குடும்ப அவருக்கு ஒரு இதுலயோ இல்லைன்னா அவர் வெளிநாட்டுக்கோ இல்ல வெளி ஊருக்கோ இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுல அவரை புகுத்தும் போது அதை விட்டு சுத்தமா வெளியில வந்துருவாங்க. வெளியில வந்துட்டாங்கன்னா அப்புறம் அதை சம்பந்தப்பட்ட இதுல இருந்து அவங்க பிரச்சனை இல்லாம ஒதுங்கி வந்துருவாங்க ஐயா.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. வேற என்னென்ன பிரச்சனைகளாம் ஐயா நீங்க பாக்குறீங்க?
நம்ம அதாவது மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வசியம், அப்புறம் இந்த மாதிரிப்பட்ட மந்திரக்கட்டு, வீட்டுல செய்வினை பிரச்சனை இருக்கு, வீட்டுல இருக்கிறது பேய் பிசாசு, அது மாதிரி இந்த இது பேய் பிசாசா இருக்கிறது, மோகினி இதுக்கு இருக்குது, இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம். மாந்திரிக அந்த உடல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் குறை இல்லாம மாந்திரிக ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு நாங்கள் தீர்வு பண்ணி கொடுத்துருக்கோம். உடல் பிரச்சனை இல்லை நம்மளோட உடல் குறைபாடு இல்லைன்னா நோய் நொடிகள், இதை தவிர்த்து நோய் எங்கும் போதும் உண்மையான நோய், இந்த மாந்திரிகம் சம்பந்தம் இல்லாம அவங்களுக்கு நோயா இருந்துச்சுன்னா அதுக்கு நமக்கு தீர்வு பண்ண முடியாது. அது நம்ம இங்கிலீஷ் மருந்தோ இல்லை அலோபதி மருந்தோ தான் எடுத்துக்கணும். உடல் ரீதியா மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையோ இல்லைன்னா வீட்டிலேயோ இல்லைன்னா தொழில் செய்யற இடத்துலயோ இல்லை நம்ம வேற சம்பந்தப்பட்ட மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட எந்த பாதிப்பு இருக்குதோ இல்லை நிலபலன்கள் விற்காம இருக்குது, இந்த மாதிரிப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு நம்ம தீர்வு பண்ணி கொடுப்போம். அந்த இதை நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் ஐயா. அது மாதிரி அருள்வாக்கு இதுவும் வாரவங்களுக்கு நீங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ண சரியாகும், இப்போ எப்போ இது நடக்கும், இது எல்லாமே நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாள் கோவில். சிங்கப்பெருமாள் கோவில்ங்கிறது ரொம்ப பழமையான ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். அந்த சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்டாப்ல இறங்கிட்டு அங்கிருந்து ஷேர் ஆட்டோ இல்லைன்னா மினி பஸ்ஸு எடுத்து வந்தீங்கன்னா குளத்தூர் காளி கோயில், அதனால குளத்தூர் இசக்கியம்மன் கோயில். இதில் எது கேட்டாலும் நம்ம குளத்தூர் காளி கணபதி நகரில் அந்த லேஅவுட்டில் இருக்கிற காளி கோயிலுக்கு வந்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது நம்ம இது. அதான் சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் தூரம். ஏன்னா வாரவங்க சொல்கிறாங்க நாங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சி தான் வந்துட்டோம், ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் வாரது கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. உள்ளூரில் இருக்கிறவங்க லோக்கலில் இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வரது போகிறதுக்கு வசதியாக இருக்கும். வெளியூர்லேருந்து நம்ம வாரோம்னா வந்து போகிறதுக்கு வசதியாக கொஞ்சம் காலமே ஒரு 10-11 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இடத்தையும் பார்த்து சாமியை கும்பிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு போகலாம். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வர்றது நல்லது.
நன்றி.